என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களே, சித்தர்களே, யோகியர்களே, karuppasami உன்னை எங்கிருந்து அழைத்தாலும் எப்பொழுது அழைத்தாலும் அடியேனுக்கு காட்சி தந்து அருள் கொடுப்பதாக சத்தியம் கொடுத்த என் அன்பு தெய்வமே, வந்திறங்கி என் நெஞ்சுக்குள் நேராக இருந்து சொன்ன வாக்கு பலிக்கும்படி அருமையான வார்த்தைகளை சொல்லி மக்களை இன்புறுத்த வேண்டும் அப்பா. முதல் உத்தரவு பெங்களூர் எல்லை. பெங்களூர்
பெங்களூர்ல இருந்து யார் வந்திருக்கா வாங்க.
மூன்று முறை காலில் விழுந்துக்கலாம். மூன்று முறை காலில் விழுந்துக்கலாம். உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தப்பா, அங்க எல்லா வல்ல சர்வேஸ்வரனுடைய அருள் காட்சி உன் இல்லம் முழுக்க இருக்கு.
சந்தோஷம் சாமி.
அதே போல உன்னுடைய ஆன்மாவை நான் ஆழ்ந்து பார்க்கும் பொழுது எதிர்காலத்தில் ஒரு அற்புதமான ஞான சக்தியை பெறக்கூடிய பாக்கியம் பெற்றவன் நீ.
சரிங்க சாமி.
ஆனா இப்பொழுது ஓரிரு மாதங்களுக்குள் வெளிநாட்டில் இருந்து உனக்கு நல்ல செய்தி வரும்னு நான் உத்தரவிட்டிருந்தேன்.
ஆமாம் சாமி.
அந்த உத்தரவுப்படி நற்செய்தி கிடைத்தது. இன்னும் மூன்று மாதங்களுக்குள் நீ அங்கே செல்லக்கூடிய பாக்கியத்தை உனக்கு தந்திருக்கேன்.
சரிங்க.
கால் வந்துட்டு வா. ஓஹோ, சென்னை சென்னை ஆவா.
சாமி பார்த்து கும்பிடுங்க. இங்க பாருங்கம்மா. இங்க, இங்க.
தன் பிள்ளைகளை பத்தி கேட்க வந்தது யாரு? வரலாம். சென்னை மாநகர்.
நீங்க உட்காந்துருங்க.
அன்பு மகனே, நீயும் பிள்ளைய பத்தி தான் கேட்க வந்தியாடா? பிள்ளைய பத்தி தான் கேட்க வந்தியா? இல்லை, அடுத்து கூப்பிடப்பா.
உட்காருங்க, அடுத்து போறாங்க.
நூறு தூரம் காலில் வந்துட்டு வாப்பா, நூறு தூரம் காலில் வந்துட்டு வாப்பா. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். நீங்க என் ஆலயத்துக்கு வரணும்னு ஆசைப்பட்டீங்களே தவிர அதுக்குரிய பொருளாதார சூழ்நிலைகள் உங்களுக்கு இடைப்பட்ட காலத்தில் அமையவே இல்லை. ஆனா எதிர்பாராத ஒரு நிகழ்ச்சியாக இன்னொரு இடத்துக்கு வர வேண்டி இருக்கும் பொழுது நம்ம ஐயன் கருப்பசாமியும் பார்த்துட்டா நம்ம கவலை தீருமைங்கிற சந்தோஷத்துல என்னை பார்க்க வந்திருக்கிய. இப்போ உன்னுடைய இல்லத்துக்குள்ள போய் பார்த்தேன். சனி பகவானுடைய தோற்ற பொலிவின் காரணத்தினால் நீ பெற்ற பிள்ளைக்கு ஒரு பிள்ளைக்கு உடல்ல கொஞ்சம் நோயும் மனவேதனையும் இருக்கு. அந்த நோயை நிரந்தரமாக தீர்த்து தெளிவு பண்ணி தரேன். கால் வந்துட்டு வா.
அதே போல அந்த மகனுக்கு ஒரு கல்யாணத்தை நடத்தி வைக்கணும். அவன் மனசுக்குள்ள வேற யாரும் குடியிருக்கிறாங்களா, அல்லது அவன் வேற எதுவும் சிந்தனையால திருமணத்தை பற்றி கவலைப்படாம இருக்கானா அப்படிங்கிற சந்தேகம் உங்க ரெண்டு பேர் உள்ளத்துலயும் இருக்கு. இருக்கலாம்.
இருக்கு. நீங்கள் சொன்னதுனால அது இருக்கு இருக்கு.
ஆனா அவன் தன் உடலை பற்றிய சிந்தனை முதல்ல அவன் உள்ளத்துக்குள்ள அடித்தளத்துல இருக்கு. இரண்டாவதாக நமக்கு இருக்கிற நிலைக்கு நேர்முகமாக கல்யாணத்தை பார்த்து முடிச்சா கல்யாணம் நடக்கிறது சந்தேகம். அதனால நம்ம விரும்புறவளை கல்யாணம் முடிச்சுக்கிட்டோம்னா எளிதில் நடக்கும். அப்படி ஒரு நிலைமையை இறைவன் கொடுத்தால் மகிழ்ச்சி தான் என்ற உள்ளமும் அவன் உள்ளத்துக்குள்ள இருக்கு. அதனால அவனுக்கு நிகரான ஒரு கல்யாணத்தை நேர்முகமாகவே நான் நடத்தி வச்சா போதும்ல.
போதும். நல்லா நீங்களே.
நானே மாங்கல்யம் எடுத்து தாரேன், சர்வ மங்களத்தோட வாழ வைக்க. ஒரு பொம்பளை பிள்ளை பிறப்பா, என் தங்கை மீனாட்சியின் பேர் வைக்கணும். கால் உன் பேர் என்ன பேரு?
என் பேர் மீனா.
அடராவ சக்க பேத்தியா பேரும் அதையே வைப்போம். ஆ சரி. இதற்கிடையில ஒரு அக்ரிமெண்ட் டாக்குமெண்ட் சம்பந்தமான ஒரு சிந்தனையும் மனக்குழப்பமும் ஓயாம வந்துகிட்டே இருக்கு. என்ன அதையெல்லாம் தெளிவு பண்ணி உங்களுக்கு சாதகமா பண்ணி தந்துருந்தேன். வெளியில கொஞ்சம் பணம் வர வேண்டியதையும் வர வச்சு உங்களை சந்தோஷமா ஆக்கிருந்தேன். ஒரு வீடு சம்பந்தமான குழப்பமும் சிந்தனையும் உண்மையா இருக்கா? கிடையாது.
சொந்த பந்தம்லாம் அப்படிதான் இருக்கு.
ஒப்புக்கு தான் இருக்கு, அது உப்புக்கு இல்லை. அதனால அதுல இருந்து மீட்டி உங்களை தெளிவு பண்ணி தாரேன்டா. வெற்றி மாலை கொடுப்பா.
சின்ன பிள்ளைக்கும் கண்ணொளியை கொடுத்து சந்தோஷம்.
ஏய் அடுத்து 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 வெற்றி மாலை கொடு, குழப்பமில்லாத மாலையா கொடு. கருப்பசாமிக்கு இந்தாப்பா, வீட்டுல மணக்கோலம் நடக்கும், மங்களகரமாக செல்வம் வந்து பொங்கும். அடுத்த பௌர்ணமியில அடுத்த பிள்ளையினுடைய வாழ்க்கையை பத்தி பேசுவோம், தெளிவு பண்ணுவோம்.
சரி,
இந்தாங்க, மகிழ்ச்சியா இருங்க செல்வங்களே. சரி, கும்பாபிஷேகத்தை கவனிச்சுக்காங்க. ம் சரி.
நல்லா நீங்கள் நிறைய.
கருப்பசாமி நாமக்கல், நாமக்கல் வண்டி வாகனம் சம்பந்தமா யாருப்பா வந்திருக்கா? காலைல வந்துட்டு வா, ம் காலைல வந்துட்டு வா. அமைதி அமைதி. இவரை தூணுக்கு அங்கிட்டு உட்கார சொல்லணும், உனக்கு திருப்தியா இருக்கும். கருப்பசாமி, உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன்டா. இப்போ நீ நடத்துகிற வண்டி வாகன சம்பந்தமான தொழில்ல மன இடைஞ்சலும் கடன்களும் நிறைய இருக்கு. ஒருவரால பாதிக்கப்பட்ட தன்மை அதிகம், வாஸ்தவமா? அதனால மாந்திரிகம் சம்பந்தமான குறைகள் ஏற்பட்டு தொழில வந்து இடைஞ்சல் நடக்கு. இந்த இடைஞ்சலையும் தீர்க்கணும், வண்டி வாகனத்தையும் மீட்டணும். வழி பண்ணி தந்தா போதுமில்ல? கால் வந்துட்டு வா. இடையில பேசாம இருங்க தயவு செய்து.
மகனே, நன்றாற்றல் உள்ளும் தவறுண்டாம், அவரவர் பண்பறிந்து ஆற்றா கடை. திருவள்ளுவர் சொல்லுதார், நன்மை செய்வதிலும் கூட தவறு உண்டாகும். அவரவர் பண்பறிந்துனா என்ன அர்த்தம்? நன்மை செய்பவனுடைய பண்பையும் அறிய வேண்டும், அந்த நன்மையை பெறக்கூடியவனுடைய பண்பையும் அறிய வேண்டும். அத மாதிரி அடுத்தவனுக்கு உதவி செஞ்சு கெட்டு போனவரை நீ மொத மனுஷன்டா, மொத மனுஷன், உண்மையா இல்லையா? இன்னொருத்தனுக்கு ஏத்தியே கடன், இப்ப எந்த பேர்ல அடைப்பான்? ரெண்டு பொம்பளை பிள்ளையா இருக்கு இருக்கு கால் வந்துட்டு வா, இன்னொருத்தன் கால் வந்துக்கான். மாரியம்மன் கோயில் எங்கம்மா இருக்கு? உங்க வீட்டு பக்கத்தில் இருக்கா? காளியம்மனை நான் கூப்பிடலை, மாரியம்மனை தான் கூப்பிடுறேன்.
நீங்க உட்காருங்க.
வாடா. உன்னுடைய மனநிலைகளை நான் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உன் வாழ்க்கைக்கு ஒரு தெளிவான விடை இதுவரை எனக்கு கிடைக்கலையே. அப்படி கிடைக்காம இருக்கிறதுக்கு காரணமும் எனக்கு தெரியணும். ஒன்று, என்னுடைய நிலம் சம்பந்தமான வழக்கில் ஒரு நல்ல திருப்பம் கிடைச்சிருக்கு. இன்னும் ஒரு முறை பஞ்சாயத்து வச்சா சரியாயிரும். அதுக்கு ரெண்டு பேரும் வில்லங்கம் பண்றான், ஒருத்தனை சரி கட்டிடலாம், ஒருத்தன் முட்டாள்தனம் பண்ணுதான், அதை சரி பண்ணி தரணும். வாஸ்தவமா? கால் வந்துட்டு வா. அதனால இந்த நிலைகளை நான் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது உனக்கு இந்த நிலத்து சம்பந்தமான விஷயத்தை மாசி சிவராத்திரிக்குள்ள நடத்தி தந்துடுவேன். அதே மாதிரி வைகாசிக்குள்ள உன்னுடைய இல்லற வாழ்வுக்கு தெளிவான விடையை கொடுத்து மாற்றமான வாழ்வை அமைச்சு தந்துடுவேன். உன் மனைவியை மனசை பக்குவப்படுத்தி உனக்கு திருப்பம் பண்ணி தாரேன். சாமி, என் மனைவியுடைய மனம் திருந்து எனக்கு தெளிவு கிடைக்குமா? இல்லாட்ட வேற ஒரு மனைவியை நான் ஏற்க வேண்டிய நிலைமை ஏற்படுமா? வேற ஒரு மனைவியை ஏற்க வேண்டிய நிலைமைக்கு உன் மனைவி சந்திக்கிறாள், சம்மதிக்கிறாள் என்பதுதான் உண்மை. கால் வந்துட்டு வரலாம். அதனால அதையே நடத்தி தருவதற்கு வழிவகுத்து செம்மையாக்கி தாரேன். கவலைப்படாம இரு மகனே, வெற்றியாக்கி தாரேன். இதற்கிடையில் ஒரு இடத்துல கொஞ்சம் பணம் கிடக்குடா, அதை வாங்கி தந்துடுறேன். சந்தோஷமா இரு.
ஏற்கனவே ஒன்று இருந்ததுங்க. அதுக்கு இந்த வாரம் கல்யாணம் முடிவாயிடுச்சு. அதுதான் நமக்கு உத்தரவாச்சு. இப்போ அதுதான்
அதனால தான் இப்போ மாற்றம் தந்திருக்கோம்னே. அது வந்தால் கண்டம் ஏற்படும்னு உத்தரவு இருக்கு.
சரிங்க.
மறைத்ததுக்கு காரணம். சந்தோஷமா போயிருக்கலாம், நடத்திடுவோம். karuppasamy, ஆமா, காங்கேயம், காங்கேயம். இந்த இன்னும் ஒரு முறை கால் வந்துட்டுவாமா.
உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். முதல்ல உன்னுடைய உடம்புல இயலாமையும் முதுகு வலியும் நெஞ்சு படபடப்பு இருக்கு. அது எதுவும் ஆபத்து வருமானு கேட்டா அப்படி வராது. இதுக்கிடையில உன் புருஷன் சொல்லு பேச்சு கேட்காம கோடாங்கித்தனம் பண்ணிட்டாலே தான். கோடாங்கினா எப்படி தெரியுமா? இந்த பக்கம் அடித்தாலும் சத்தம் கேட்கும், அந்த பக்கம் அடித்தாலும் சத்தம் கேட்கும்.
அந்த பக்கம்
உனக்கும் ஆமாங்க, இன்னொரு ஆளுக்கும் ஆமாங்க. அந்த இன்னொரு ஆளு யாரு?
அதுதான் தெரியல.
ஏ ராசாத்தி சொல்லி தாரேன், பார்த்து தாரேன், கழுட்டு வா.
நீங்க தான் பார்க்கணும்.
கோடாங்கி போல அடிக்கும். இங்க டிம் டிம், அங்க டொம் டொம். டொம்ங்கிற சத்தம் நல்லா இருக்குல்ல, அது அடுத்த இடத்துக்கு சத்தம் இல்ல, நல்லா தானே இருக்கும். அதனால உழைக்கிற முதல்ல உன்கிட்ட ஒழுங்கா கணக்கு வர மாட்டுக்கு.
வரல.
என்னன்னு கேட்டா அவனுக்கு கொடுத்தேன் இவனுக்கு கொடுத்தம்பான். அவன் எவனுக்கு கொடுத்தான்னு கேட்கறதுக்கு நீ போனா உன்னை பேச விடாம தடுப்பான், அடிப்பான், மிதிப்பான்.
அடிப்பா. எல்லாம் செய்வாங்க.
கெட்டிக்கார பேர்ல அவன்.
அதான் கேட்டு அதுதான்
ஆமா, ஆனா அவளை கெட்டல வச்சுக்கிட்டு இருக்கான். கால் வந்துட்டுவான்.
சரி.
உன் கூட தான் இருக்கா, உங்க கூட தான் வேலை பார்க்கா, ராவும் போரும் சந்திக்காக, இடிஞ்சு வீடு அரைஞ்சு விடலாம் இருந்தா அடையுதாக.
ஆமா. ஆமா. ஆமா போ.
கால் வந்துட்டுவா. சரி இருக்கு, போ. நல்லா இருக்கட்டும், நம்ம மக்க சந்தோஷமா இருக்கட்டும். இப்ப என்ன கெட்டு போச்சு? பணம் கெட்டு போச்சு, குணம் கெட்டு போச்சு, நலம் கெட்டு போச்சு.
ஆமா.
இப்போ கடன் வாங்கிறதுக்கு அடுத்தவங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டு இப்ப நீங்க கட்ட வேண்டிய தலைவிதியில மாட்டிக்கிட்டிய.
ஆ.
இடையில ஒரு நாள் சண்டை போட்டு தூக்கு போட்டு செத்துருவோம் முன்ன, நீ செத்தா சாவு, எனக்கு என்ன அவசியம் சொன்னானா?
ஆமா. ஆமா. சொன்னாங்க.
அதுதான் இந்த கடனையும் அடைச்சு தாரேன், புருஷனையும் திருத்தி தாரேன். மசக்க விழுந்திருக்கான்னு பார்க்கணும்ல.
பாருங்க. நீங்க தானே பார்க்கணும்.
மசக்கனா பொம்பளை மசக்கல்ல, வயத்துக்குள்ள மை மசக்க அது கிடக்கு.
ஆ. அது எதுக்கு தானே நடக்குதா?
மீண்டி தாரேன், தைரியமாறு, கவலைப்படாத மகளே.
ஒரு பொருள் எடுக்கணும், அதுல இப்போ உழுவுமா என்னன்னு கேக்குறாங்க. அதுக்கு பதில்
லாட்டரி சீட்டு எடுக்க போறீங்களாங்கும் விழுந்துரும்.
அதான் சொல்லுங்க. ம்.
போங்க, போயிட்டு வாங்க. வெற்றிவேல் முருகனுக்கு. தொழில் விஷயமா கேட்டு வந்தது யாருப்பா? வா உட்கார். karuppasamy, உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தண்டா. இரண்டரை ஆண்டு காலமாக நீ பார்த்து வரும் தொழில நஷ்டமும் மனவேதனையும் அடைஞ்சிருக்க. இடைப்பட்ட காலத்துல ஒருத்தங்கிட்ட போராடி மனத்துன்பம் அடைந்தாய். இதுல இடையில உனக்கு உடல்நிலைகள் கொஞ்சம் சரியில்லாம ஆகி கொஞ்சம் கோளாறு இருக்குமோங்கிற சந்தேகம் உன் உள்ளத்துல தோன்றுச்சு. வாஸ்தவமா? அதனால இப்போ சனி பகவானுடைய ஆட்சி காலம் நடக்கிற காரணத்தால இன்னும் மூணே கால மாதத்துக்கும் கொஞ்சம் அவகாசங்கள் சரியில்லை. தை மாதம் இருபதாம் தேதிக்கு மேல தொட்டதை தொடங்க வைக்கேன். கடன்களை தீர்த்து தாரேன். தேவையில்லாம ஒரு வழக்குல சந்திக்க வேண்டிய தளபதி ஏற்பட்டிருக்கு, அதை மாற்றி தாரேன். வேற என்ன வேணும் உனக்கு?
போஸ்ட் ஆஃபீஸில் வேலை பார்க்கணும், டெம்பரரியாக பெர்மனெண்ட்டாக கிடைக்கும்.
அதுலதான் குழப்பம் நடந்திருக்கு. கால் வந்துட்டு வா.
பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி அறுபத்தி ஏழு பேர்களுக்கு போஸ்டிங் போடுறாங்க. அதுல உன் பேர் லிஸ்ட்ல இருக்கு. அசத்திடுவோம்.
சரி.
இந்தா நிலையாக்கி தரேன்,
கடையில் வியாபாரம் நல்லபடியாக நடக்காது.
நடத்தி தரேன்டா, வெற்றி ஒன்று. இந்த கனியை கொண்டு வை, தீர்த்து தரேன், கடன் தீர்த்து தரேன்னு சொல்லிருக்கேன், நடக்கும், ஆனந்தமாயிரு.
கடை ரொம்ப பிரச்சனை கடை. சரி. சரி.
அப்படி
கோயம்புத்தூர் கோவை ஆனந்த உனக்கு தான் சொல்லணும்.
சைனம் சைனம்.
அப்போ ஆனந்தம், இவன் பேரு ஆனந்தம்.
உட்காருங்க.
ஆனந்த சயனம் கொண்டவன் யார்? எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி. அந்த பேர் தானே உனக்கு? கண்ண மூடு, உன் உள்ளத்தை பார்க்கட்டும்.
நேராக உட்காருங்க. ஆ நேராக. ஆ அப்படி உட்காருங்க.
சாமி, எனக்கு தனியை உட்கார்ந்து பேசுறது ரொம்ப பிடிக்கும், பப்ளிக்கில் வேண்டாம். உன் உள்ளம் சொல்லிச்சு, உண்மைதானா? கால் ஒன்று. அப்போ அண்ணனை பிறகு கூப்பிட்டு நம்ம சொல்லிடுவோம். இந்தாப்பா, பிறகு வந்து தனியை உட்காந்து கேட்டுக்கா, நல்லா இரு. உங்களை பிறகு கூப்பிடுறேன் அண்ணன்.
உட்காருங்க உட்காருங்க.
சாமி, வெளியே சொல்லாம விளக்கத்தை மட்டும் கொடு, என் மனசை காப்பாத்து. உன்னுடைய உடம்ப கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தேன். இரவெல்லாம் சரியா தூக்கம் இல்லாம படப்படுத்து மேலெல்லாம் விறுவிறுத்து வந்துகிட்டு இருக்கு. வருதாடா? ஆ வருது. அதே போல நீ நடத்தக்கூடிய வியாபாரத்துல மன நிம்மதியோடு உனக்கு தொழிலை பார்க்க முடியாத இடைஞ்சல் நடந்துகிட்டு இருக்கு. நடக்காடா? கால் வந்துட்டுவான். இந்த துன்பம் யாரால நடக்கு அப்படின்னு நான் கேட்டேன். போய் போட்டு பார்த்துக்கிட்டு அதுல வந்து அந்த அடையாளத்தை கண்டுகிட்டு நாலு வார்த்தையை சொல்லுவான். கருப்பசாமியால ஒருத்தன் வாழ்ந்தாமல் இருக்கணும், கெட்டாமல் இருக்கக்கூடாது. அதான உண்மை. என்னடா?
உண்மைதான்.
அதனால இதை உனக்கு ஜெயிச்சு உன் குடும்பத்தை இணை பிரியாம காப்பாத்துறா போதுமில்லாடா. மனசு மாறாம காப்பாத்துற. கண்ண மூடு. இன்னையிலிருந்து மனசு மாறாம உன்கிட்ட அடிமையா இருப்பா. போ, கனி வைக்கா, கால் வந்துட்டு வா. சுவாஹா. இந்தா ஜெயிச்சிட்டேன்.
வியாபாரம் நல்லா.
நீ கேட்டு தந்தா அது கொஞ்சம் தான் கிடைக்கும், நானா தந்தா அள்ளி அள்ளி கிடைக்கும். இருந்து பார்த்துட்டு போ. பற்றி karuppasamy, சென்னை மாநகர், சென்னை.
நீங்க உட்காருங்கம்மா.
கால் வந்துட்டு வரலாம். உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். சத்தியம் பேசணுமா பொய் பேசணுமாடா?
சத்தியம் பேசுங்க.
சத்தியம் பேசணும்.
எஸ்.
உன் தம்பியை நான் தண்டனை கொடுத்து உள்ள தள்ளிடுவோம்ல. கால் வந்துட்டு வா. ஏ, சத்தியத்துக்கு எவ்வளவு பவர் இருக்கு பாத்தியா?
உள்ளத்தெல்லாம் ஒண்ணா சாமி, இடத்த மட்டும் தரச்சு அழைச்சிட்டு போறேன். எவ்வளவோ அழைச்சிட்டேன் அவனுக்கு.
அம்மம்மா தம்பி என்றுனை நம்பி அவர் உன்னை வளர்த்தார்.
எங்க தாய.
அவனை ஒரு பிள்ளை மாதிரியும் தகப்ப மாதிரியும் நினைச்சு வளர்த்தியே.
ஆமாம்
ஆனா இப்போ உன் உரிமைகள் இடத்தெல்லாம் அவன் வச்சுக்கிட்டு உன்னை இப்ப தெருவில் விட்டுருக்கான். அவனை திருத்த முடியுமான்னு பார்த்தேன். நிறைய அதிகாரிகளை கையில வச்சிருக்கான்.
ஆமாம் சார்,
அதனால நீ எந்த கோர்ட்டுக்கு போனாலும் எங்க அண்ணனை நான் தான் காப்பாத்திக்கிட்டு இருக்கேன், அவர் பொண்டாட்டி சொல்ல கேட்டுக்கிட்டு என்கிட்ட சொத்து கேட்டுட்டு வராரே தவிர அவருக்கு நான் நிறைய வரவு சொல்ல பார்த்துருக்கேன், ஏன் பொறுப்பு தான் அப்படின்னு சொல்லி உன்னை ஈஸியா சமாளிச்சு ஏமாத்திடுவான்.
நான் தான் சாமி கொடுத்துருக்கேன், அவன் கொடுக்கவே இல்லையே.
ஆனா அது உண்மை இல்லையே. நீ கொடுத்தது உண்மைதான், கடவுளுக்கு மட்டும் தான் தெரியும். அவன் அதை ஏமாத்தலாம் நினைக்கான்.
போ ஏறி போ, அவனை விரட்டு, அவன் என்ன வச்சுட்டு என்ன வேலை பண்றான்.
உள்ளதன்னா தான் கிடைக்கும். என்ன செய்யலாம்?
தள்ளு தள்ளு தள்ளு, பரவாயில்ல.
பின்ன முதல்ல வேண்டாம்னு வாப்பா karuppasami, நான் ஒரு இடத்துல ஒரு பெரிய அமௌண்ட் எதிர்பார்க்கேன், அது எனக்கு கிடைக்கணும். காலில் வந்துட்டு வரலாம். நீ கொடுத்திருக்கக்கூடிய அந்த செக்கு உண்மையானதா சமாளிக்கிறதுக்கு கொடுத்துருக்குறாங்களாங்கிற சந்தேகம் உன் உள்ளத்துல வந்திருக்கு. ஆனா உண்மையானதுதான். உண்மையானதா இருந்தா எந்த பேங்க்ல அக்கௌண்ட் இருக்கோ அந்த அக்கௌண்ட்ல எல்லாம் தந்திருக்கணும்.
ம். ம்.
வேற பேங்க் அக்கௌண்ட்ல கொடுத்தானே வந்து செலவழிக்கிறதுக்கும் பேசுறதுக்கும் வந்து கொடுத்துட்டு போனானா? அல்லது இது உண்மையா இல்ல அவங்க ரெண்டு பேருக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இருந்து என்ன பிரெயின் வாஷ் பண்ணதுக்கு செஞ்சிட்டாங்களாங்கிற குழப்பத்துல தான் என்ன பார்க்க வந்திருக்க. ஜனவரி ஃபர்ஸ்ட் வீக்ல பெங்களூர்ல இருந்து ராதாகிருஷ்ணன் ஒருத்தர் வராரு.
ம்.
அதுல ஒரு மீட்டிங்ல நீ நினைக்கிற ஆனந்த், பாலாஜி போன்றவர்களெல்லாம் மீட்டிங்ல சந்திக்கிறாங்க. அந்த மீட்டிங்ல நீ முக்கியஸ்தராகவ. அப்பொழுது கவர்மெண்ட் ரெக்கார்டு படி உனக்கு அமௌண்ட் பூரா இஷ்யூட் ஆயிரும். வெட்டியாக்கி தரேன். அதுவரை படபடக்காத, அமைதியா உட்காரு, என்ன வந்து பார்த்துக்கா.
கோவம் வருது. டென்ஷன்
அவ கண்ணகி வேஷம் போடுதா. அதான் புரியுதா?
புரியுது. கண் வந்து கொஞ்சம் ப்ரெஷர்னால ஆப்ரேஷன்.
இந்தா மகனே, ஆப்ரேஷன் பண்ணிக்கலாம், நல்லாகும்.
நல்லா
பணத்தை வாங்கி தரேன், சந்தோஷமா இருங்க, ஆனந்தம், சாப்பிட்டு போங்க.
உங்களுக்கு எப்போ கல்யாணம் நடக்கும்?
இந்த பணமெல்லாம் வந்த பிறகு நான் முடிச்சு வச்சிருந்தேன்.
நான் முடிச்சு வச்சிருக்கேன். நல்ல பொண்ணா பார்த்து முடிச்சு வச்சிருக்கேன்.
ஆ, நல்லா அருமையான பொண்ணா. எத்தனை வயசுல வேணும்டா? ஆ சரி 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 சரி, விடு விடு, படிச்சு
நீங்களே பார்த்து முடிச்சு வச்சிருக்கீங்க. நல்லா படிச்ச பொண்ணா. இப்போ இதுல எல்லாம் இருக்காங்க.
மகனே, நடக்கும், சந்தோஷமா இருங்க.